மாடு கயிறு வாங்கலாம்.
மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க. Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் INR குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பான காலையா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கட்லாங்குளம் சமுத்திரகனி சின்னத்தம்பி சமுத்திரகனி கட்லாங்குளம் கரிமூட்டை வியாபாரி அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி
நெவுலிநாதன் INR குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா கருநிற நாயகனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் எஸ் டி சேதுராஜபுரம் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மேற்கொன்றிய துணை செயலாளர் ஆர்சிபுரம் எஸ் ராஜராணி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி கா முத்துராமலிங்க தேவர் பேரன் மு காளிநாதன் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க செயலாளர் சிங்கை நகரம் கோவை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் என்னுடைய வர்ணனையை பாராட்டி எஸ் தரைக்குடி அண்ணன் பாரதி சிவாஜி அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி 501 வாரி வழங்கிய அண்ணன் பாரதி சிவாஜி அவர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி ஸ்ரீ செந்தில் பில்டர்ஸ் உரிமையாளர் எம் செந்தில் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பல்லாகுளம் சித்திரவேல் என்ற மூக்கையா அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமா வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி குருசாமி தேவர் பொன்னமாள் குடும்பத்தார்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரசங்குளம் இருப்பு சென்னை MV enterprises ஜீவ ரத்தினம் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
இப்படி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் எங்களுடைய வர்ணனையாளர்களை பாராட்டி எங்களுடைய வர்ணனையாளர்களை பாராட்டி 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசை வாரி வழங்கிய பெரும்புள்ளி என்ற அமரனுள்ள அவர்களுக்கு எங்களுடைய வர்ணனையாளர் சார்பாக தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் சார்பாக
கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி குருசாமி தேவர் பொன்னமால் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா வீரர்களா?
மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக பல்லாகுளம் சித்திரவேலு என்ற மூக்கையா கோபாலகிருஷ்ணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அண்ணே, இந்த மேடைக்கு முன்னாடி நிக்கிறீங்க பாருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு.
அண்ணே உங்களை தானே சொல்றேன், இத்தனை செல்லு வச்சிருக்கீங்க, பின்னாடி வந்துட்டு எடுங்கண்ணே. அண்ணே சொல்றதை கேளுங்கண்ணே, இல்ல அப்படின்னா நாங்க கூட போறோம். கடைசி நேரத்துல கடை விட்டு வரைக்கும் வந்து அடிச்சா என்ன பண்ணுவீங்க? செல்ல தான் கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க, மாடு வரதை கவனிக்க மாட்டியா? வீரர் வந்துட்டு ஃப்ரீயா ஓடி ஆடி விளையாடுறதுக்கு தான் இவ்வளவு பெரிய கிரவுண்ட் போட்டிருக்கு சார். காவல்துறை வந்து இதை அப்புறப்படுத்துங்க சார். விழா கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல சார், இறுதி நேரம்ண்ணே. இவ்வளவு நேரம் நல்லா இருந்துச்சு, 2 சுற்று தான் இருக்கு. நான் சொல்றதெல்லாம் விளையாட்டுக்கு சொல்ல கிடையாது.
மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசு தரைக்குடி குருசாமி தேவர் பொன்னம்மாள் சார்பாக 501 வர்ணனையாளர்களை பாராட்டி எஸ் தரைக்குடி பாரதி சிவாஜி சார்பாக 501. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி பெருமுள்ளி என்ற அமரனுல்லா சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக செல்வ கணேஷ் எலக்ட்ரிக்கல் ரைனோஜிம் நரிப்பூர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அனைத்து சுற்றிற்கு பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முத்துராமலிங்கபுரம் இருப்பு லண்டன் திருமலைக்குமார் ரெட்டியார் அவர்களுக்கு அனைத்து சுற்றிற்கு பேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தரைக்குடி இருப்பு சென்னை ராமலிங்க தேவர் திருக்கம்மாள் நினைவாக ஆர் பாலமுருகன் அவர்களுக்கு மற்ற அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாழம்பட்டி ஆண்டி நாடார் தங்கம்மாள் நினைவாக பெத்தனாச்சி மெட்டல் சாயல்குடி அவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு மீரான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். ஆப்பனூர் சிறை மீட்டான் உதயா திவாகர் புவனை சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆப்பனூர் சிறை மீட்டான் உதயா திவாகர் புவனேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசு ஆப்பனூர் சிறை மீட்டான் உதயா திவாகர் புவனேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. தரைக்குடி குருசாமி தேவர் பொன்னமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
முத்துப்பாண்டி தேவர் நினைவாக தரைக்குளம் தேவர் பேரவை சார்பாக 501 சிறப்பு பரிசு. முத்துப்பாண்டி தேவர் நினைவாக தருவக்குளம் தேவர் பேரவை சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ST Sethurajapuram TM Murugan brothers மக்கள் செல்வம் டிராவல் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு.
ஹலோ ஹலோ பக்தர்கள், ஹலோ விழா கமிட்டி, விழா கமிட்டி, காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கும்படி தாங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழா கமிட்டி, விழா கமிட்டி, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி தாங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழா கமிட்டி, மத்தவங்க யாரும் பேசாதப்பா, அவங்க பேசிக்கிடுவாங்க, நீங்க ஏன் பேசுறீங்க? ஆளாளுக்கு ஆளாளுக்கு பேசாதப்பா, ஆளாளுக்கு பேசாத.
பாடி உள்ள இருக்கிறவங்க வெளியே போங்க முதல்ல. எல்லாரும் வெளியே போங்கயா. உங்களாம் பிரச்சனை, வெளியே போங்க எல்லாரும். டோட்டலா வெளியே போங்க. பிரச்சனை வந்துரு, வெளியே போங்க. கடைசி நேரத்துல வெளியே போங்க, எல்லாரும் வெளியே போயா. சொல்றவங்க கேளுங்க, வெளியே போங்க முதல்ல. எல்லாரும் வெளியே போ, வெளியே போ எல்லாரும்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இறுதி சுற்று நிகழ்ச்சியாக களமிறங்க வேண்டிய காலை,
மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ் காரி காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் விரைந்தார்கள். நோக்கி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிப்பதற்கு ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த விழா கமிட்டி, இந்த பாக்குறவங்க எல்லாம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களை வெளியேற்றுறது எங்க நோக்கம் இல்லைன்னா, விழா நல்லபடியா நடக்கணும்னா நீங்க நிறைய விஷயங்களை ஏத்துக்கிட்டு தான் வேணும். அதுல கவனத்துல எடுத்துட்டு காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் ஒரு மாடு இருக்கு, அடுத்தடுத்து அவங்க வடம் நடத்தணும்.
தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு எல்லாம் வெளியே போங்க. தேவையில்லாம இழுத்து விட்டுறாது. கடைசி நேரத்துல வந்து தேவையில்லாம பண்ணாதீங்க. காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து வெளியே போங்க. அவர் சொல்ற காவல்துறை என்ன சொல்றா கேளுங்க. முதல்ல வெளியே போங்க எல்லாரும்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியில் களம் காண்பதற்காக
மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ் காரி காளை,
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டி,
விளையாட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் INR குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆப்பநாடு சிறை மீட்டான் தங்கத்தின் தங்க தம்பிகள் எஸ் தரைக்குடி சார்பாக
501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம்
தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து வாப்பா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை,
மதுரை மாவட்ட மேலூர் நாகராஜ் காரி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
அழகர சீட்டிலே கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது 9 வீரர்களா?
நாளைய வரலாறு. ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
வெல்வது
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்,
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா எந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம்.
தலைவணங்காம்பட்டி நெவுலிநாதன் INR குழு.